அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு முதல்லயே சாரி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு என்னத்துக்கு சாரின்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, அப்பப்போ எதுக்காவது சாரி கேட்க வேண்டிய அவசியம் வருகின்றது, நம்ம சேனல்ல சொல்கிறேன். அதனால இப்படி நம்ம முன்கூட்டியே ஒரு நாலஞ்சு சாரி சொல்லி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கே யாராவது இப்படி அப்படின்னு ஏதாவது காமிச்சாங்கன்னா அது பாருங்க, அதுக்கு தான் நாங்கள் முன்னாடியே சாரி சொல்லிட்டோம் அப்படின்னு தப்பிச்சிக்கலாம் பாருங்க. அது மட்டும் இல்லை, நாளைக்கே கூட யாராவது சினிமாவில் புதுசாக ஒரு பஞ்சு டைலாக் எழுதலாம். நடந்த பிறகு மன்னிப்பு கேட்கிறவன் மனுஷன், ஆனால் நடக்கிறதுக்கு முன்னாடியே மன்னிப்பு கேட்கிறவன் பெரிய மனுஷன். இப்படி ஒரு டைலாக் வந்துச்சுன்னா பார்த்தீங்களா, நாங்கள் வந்து அன்னைக்கே பெரிய மனுஷன் ஆயிட்டோம் அப்படின்னு பெருமைப்பட்டுக்கலாம் பாருங்க. அதுதான் ஒன்று கவனிச்சிங்களா? சாரி சாரி அப்படின்னு சொல்கிறோம், ஆனால் இங்கே வந்த வார்த்தை மன்னிப்பு. சாரி அப்படின்ற வார்த்தைக்கு தமிழ் அர்த்தம் மன்னிப்பு கிடையாது, வருந்துகிறேன், இவ்வளவுதான். மன்னிப்பு அப்படின்னா ஃபர்கிவ் மீ, இப்படி தான் கேட்கணும். ஆனால் நம்ம சாரி அப்படின்னாலே அதை ஒரு பெரிய சக்சஸாக எடுத்துட்டு இருக்கோம். அது நம்ம சேனல் நண்பர்களை சொல்கிறேன், வேற யாரையும் நீங்கள் நினச்சிக்காதீங்க. ரைட், இன்றைக்கு வந்து மறுபடியும் ஜியோ பாலிட்டிக்ஸ் பார்க்க போகின்றோம் நண்பர்களே. என்ன சார் லோக்கல் பாலிட்டிக்ஸ் அப்படின்னு கேட்குறீங்களா? என்ன நடக்குது இங்கே? எது நடக்கணும் அப்படின்னு நினைச்சாங்களோ அது நடக்கலை, எது நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்களோ அது நடக்குது. அதனால நடக்கக்கூடாதது நடக்கும்போது, நடக்க வேண்டியது நடக்காம இருக்கும்போது நாம பாட்டுக்கு தனி பாதையில நடக்கிறது தானே சரியான நடைமுறையா இருக்கும். என்ன புரியலையா? சரி ரைட்டு விடுங்க. இப்படி புரியாம பேசினா அறிவுஜீவி அப்படின்னு யாரோ சொல்லிட்டாங்க, அந்த கிளப்ல சேரலாமா அப்படின்னு என்னுடைய சின்ன முயற்சி இது. Right, Russia Ukraine war. ஆமா, அங்க ஒரு யுத்தம் நடந்துருக்குதுல்ல அப்படின்னு இப்போ உங்களுக்கு லேசா ஒரு யோசனை வருதா? நாம கூட ரொம்ப நாளா அதை நிறுத்தி வச்சுட்டோம். இந்த ஈரான் இஸ்ரேல் இதுலயே நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிட்டோம். நாம மட்டும் இல்லை, உலக நாடுகள் பலவும் வந்து ஆமா ஏதோ சண்டை போட்டுனுக்கிறாங்க அப்படின்னு தான் இருக்காங்களே தவிர அது என்ன பண்றது அப்படின்னு யாரும் மும்முரமா யோசிக்கணும்னு கொஞ்சம் கூட அக்கறை இல்லை போல இருக்கு. அதாவது ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்பதற்கு முன்பும் பதவி ஏற்ற பின்பும் கொஞ்சம் சுறுசுறுப்பா வேலை நடந்ததுங்க. ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டாரு, அசிங்கப்படுத்தி அனுப்பினாரு. அவர் எல்லாரையும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எப்படியாவது ஒரு முடிவுக்கு கொண்டு வருவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. அகெயின் அந்த ட்ரம்ப்புக்குள்ள இருந்த பிஸ்னஸ்மேன் தலை தூக்கி விட்டார். அது சொந்த பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை வந்து அமெரிக்காவுடைய பிஸ்னஸாக இருக்கட்டும், அந்த சுயநலத்தில் பொதுநலம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஆனால் ட்ரம்ப் இந்த சமாதானத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு முயற்சி செய்தப்போ அந்த ஐரோப்பிய நாடுகள் இவங்கெல்லாம் சொதப்பினாங்க. ஜெலன்ஸ்கி அவங்களோட சேர்ந்துக்கின்னு இஷ்டத்துக்கு ஆடினாரு. இன்னைக்கு ஜெலன்ஸ்கி வந்து சமாதானம் வேணும், சீஸ் ஃபயர் சீஸ் ஃபயர் அப்படின்னு கத்தின்னுக்கிறாரு. யாரும் கேட்கறதா இல்லை, குறிப்பா ட்ரம்ப் கேட்கறதா இல்லை. இப்போ கிரவுண்ட்ல நடக்கிற சம்பவங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கின்றன ஐரோப்பிய நாடுகளுக்கு. நம்பர் ஒன், ஷெவ்சென்கோ இந்த இடத்தை வந்து ரஷ்யா கைப்பற்றி இருக்கின்றார்கள். இது என்ன அவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல மட்டும் half a million tons of lithium deposit இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் கொஞ்சம் குவாலிட்டி அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அதை ரஷ்யா கேப்சர் பண்ணிட்டாங்க. திடீர்னு நினச்சிங்கன்னா ட்ரம்ப் கேட்க போறார், என்ன ஜெலன்ஸ்கி இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் இதெல்லாம் எங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தீங்களே, ஐயா உங்களுக்கு முன்னாடியே நான் வந்து நூறு வருஷத்துக்கு அங்கே அண்ணன் ஸ்டாமர் கேட்டாருன்ட்டு பிரிட்டனுக்கு வேற கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து பெரிய அண்ணன், அதனால அவர் சண்டைக்கு வரமாட்டார். ஆனால் பாருங்க அங்கே putin அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாருங்க அப்படின்னு சொல்லும்போது தான் ட்ரம்ப்புக்கு உரைக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். இதில் வந்து சிரியா மீதான தடைகளை, அதாவது ரெண்டாயிரத்தி நாலுல ஆரம்பித்த இந்த தடைகள் இப்போதான் வந்து அதை நீக்கிறாங்க. கேட்டால் ஐயோ எப்பேற்பட்ட மனுஷன் அங்கே பதவி வந்துக்கிறார் அப்படின்றாரு ட்ரம்ப்பு. ஏங்க நீங்கள் தானேங்க வந்து பத்து மில்லியன் டாலர் அவார்டெல்லாம் கொடுத்தீங்க அவர் தலைக்கு அப்படின்னா, அது போன மாதம் இது இந்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். இந்த தடைகளை நீக்கும் போது ரஷ்யாவில் இருக்க சில நிறுவனங்கள், வங்கிகள் இதற்கான தடைகளையும் ஆக்சிடென்டலாக நீக்கிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன ஆக்சிடென்டலா அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த பாகிஸ்தானி யூடியூப் சேனல், அதுக்கப்புறம் அந்த இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டு, இதெல்லாம் வந்து மறுபடியும் அன்பேன் ஆயிட்டு ஆக்சஸ் வந்ததுங்க இந்தியாவில். இப்போ மறுபடியும் பேன் பண்ணியிருக்காங்க. அது ஆக்சுவலாக அன்பேன் யாரும் பண்ணலை. அந்த தடை அப்படின்றது டைம் பவுண்டா அறுபது நாளோ இன்னொருக்கு போல இருக்குது. அதுக்கப்புறம் மறுபடியும் அதை இன்னொரு லெட்டர் கொடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணணுமா. இதை கூட பண்ண முடியாமல் நமது அரசு அதிகாரிகள்லாம் வந்து ஏராளமான பணிச்சுமையில் இருக்கின்றார்கள். அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரஷ்யா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏற்கனவே அந்த ஈஸ்டர்ன் உக்ரைனில் ஏராளமான பகுதிகளை சாப்பிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா டுவர்ட்ஸ் ஈஸ்ட்லேருந்து இப்படி வரத்துக்கு பதிலாக உக்ரைனுடைய மேலிருந்தும் கீழே இருந்தும், அது வந்து இந்த பக்கம் ஈஸ்ட்டுன்னு சொல்லலாம், அது north east or south east அப்படின்னு சொல்லலாம். மேலேருந்து சுமி, கீழேருந்து வந்து நிப்ரோ பெத்ரோக்ஸ் அந்த மாதிரி டோனட்ஸ் அந்த பகுதிகளில் வந்து ஊடுருவி வந்திருக்கின்றார்கள். கீவில் போட்டு கீழி கீழின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. சமீபத்தில் அந்த ஜுலேனியா ஜுலியானியா அந்த ஒரு ஏர்போர்ட் அதை வந்து அடித்து நொறுக்கி இருக்காங்க. அதுக்கப்புறம் உக்ரைனுடைய அந்த அம்யூனிஷன் டெப்போ, அதுக்கப்புறம் அந்த ட்ரோன்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க இடம், இதையெல்லாம் வந்து தூள் தூளாக்கி இருக்காங்க. இப்போ ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய அந்த ஓரஷ்னிக் மிசைல் இதனுடைய ப்ரொடக்ஷனை அதிகப்படுத்தி இருக்கின்றார்கள். என்னங்க பொருளாதார தடை போட்டால் ரஷ்யாவால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால் அவங்க என்னடானா அந்த இஸ்கந்தரை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஓரஷ்னிக் வேற வந்து புதுசாக கொண்டு வந்து ஏராளமாக ப்ரொடக்ஷன் பண்ண போகிறாங்கன்னா என்னதான் நடக்குது அப்படின்னா இதுதான். இன்றைக்கு இந்த லித்தியம் டெபாசிட்ஸ் இதை ரஷ்யா கேப்சர் பண்ணது அப்படின்றது வந்து ஒரு பெரிய திருப்பு முனையாக இருக்கும். ஒன்று சண்டை முடியணும், இல்லை உக்கிரமாகணும்.
இல்லைன்னா இருங்க, இது ரெண்டும் இல்லாமல் இன்னொரு வழியும் இருக்குது, அப்படியே இழுத்துக்கினே போகும். ஏன்னா ட்ரம்ப் வந்து சமாதானம்னாருன்னா அவங்க ஒத்துக்க மாட்டேன்றாங்க யூரோப்பில், யூரோப் சமாதானம்னா ட்ரம்ப் ஒத்துக்க மாட்டேன்றாரு. ரெண்டு பேரும் எப்போ சேர்ந்து சமாதானம் பேசுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. முதல்ல இவங்களுக்குள்ள ஒரு சமாதானம் நடக்கட்டும், அப்புறமா உக்ரைன் ரஷ்யா சமாதானம் வரட்டும். இந்த லித்தியம் டெபாசிட்ஸை ரஷ்யா கேப்சர் பண்ணதுனால அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுக்கு மிகப்பெரிய அடி. ஏன்னா ஏற்கனவே நம்ம பார்த்தோம், இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் இதில் வந்து மோனோபோலி அப்படின்னா சீனா தான். ஒன்று அவங்க நாட்டில் கிடைக்கிறது ஒன்று, இன்னொன்று வந்து மற்ற நாடுகளில் எங்கெங்கெல்லாம் வந்து அந்த ரேர் எர்த் மினரல்ஸ் இருக்கோ அதையெல்லாம் அந்த நாட்டில் இருக்க அரசாங்கங்களோட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கின்னு இவங்க அங்கே போயிட்டு அதை வெட்டி எடுப்பது, ப்ராசஸ் பண்ணுவது அப்படின்னு அந்த கிட்டத்தட்ட அந்த சப்ளை செயினில் நைன்டி பர்சன்ட் அவங்க வந்து ஆதிக்கம் செலுத்துகின்றனர். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மேக்னெட்ஸ்ன்னு பார்த்தோம் இல்லையா, ரேர் எர்த் மேக்னெட்ஸ், இதை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். இப்போ இந்தியாவுக்கும் அந்த தடை இருந்தது. அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதை வந்து நீங்கள் டிஃபென்ஸ் பர்பஸுக்கு யூஸ் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் அமெரிக்கா முதலிய நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடாது, அப்படி ஒத்துக்குனா நாங்கள் case by case basis licence கொடுப்போம் அப்படின்னாங்க. இப்போது கானா நாட்டுக்கு மோடி அவர்கள் போயிருந்தார். அங்கே வந்து ரேர் எர்த் மினரல்ஸ் அந்த ஒப்பந்தம் போட்டிருக்காரு. உடனே இங்கே சில பேர் பார்த்தீங்களா, அதானி வந்து அங்கே ஏதோ இன்வெஸ்ட் பண்ண போறாரு, அதுக்காக இவர் போயிடுறாரு அப்படின்னா, இருக்கட்டுங்க, அதானி போகிறதாவே வச்சுப்போம், அதில் என்ன தப்புன்னு நான் கேட்குறேன். நமக்கு ரேர் எர்த் மினரல்ஸ் வேணும், சீனா அதை மோனோபலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம நிறுவனங்கள் தாங்க அங்கே போயிட்டு தோண்டி எடுக்கணும். அப்போ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுல என்ன தப்புன்னு கேட்குறேன். இப்போ ஒரு அமெரிக்கன் பிரசிடென்ட் இங்கே வராரு, இல்லை வந்து யூகே பிரைம் மினிஸ்டர் வராரு அப்படின்னு சொன்னால் அந்த ட்ரேட் டாக்ஸ் அப்படின்வாங்க. அப்போல்லாம் ஒரு ட்ரேட் டெலிகேஷன் வருவாங்க. அது பார்த்தீங்களா, இதெல்லாம் எங்கள் கம்பெனி, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஆர்டர் கொடுங்க அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. அதே மாதிரி இரு நாட்டு தலைவர்கள் ஒரு நாட்டில் சந்திக்கும் போது அந்த வெளிநாட்டிலேருந்து வந்த கம்பெனிகள் அவங்க சார்பாக நிறைய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். ஏன்னா இதுதான் வந்து காலங்காலமாக வருகின்ற வழக்கம். ஆனால் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா அப்போ காலம் பூரா சீனாவுக்கு அடிமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா இங்கே இருக்கிற அந்த முற்போக்குகள்லாம்? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாலிப்டினியம் அப்படின்னு ஒரு ரேர் எர்த், இதை வந்து இங்கே தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து அந்த ஒரு சில மலைகளில் நோண்ட போகிறோம் அப்படின் போது டோலர்கள் கபாலும் களத்தில் ஊற்றிக்கிறாங்க, ஆ அதெல்லாம் தோண்டக்கூடாது அப்படின்னு. இந்த டோலர்களுடைய சீனா பாசம் அப்படின்றது கொஞ்சம் கூட குறையாது போல இருக்குங்க. சரி, இப்போ இந்த லித்தியம் டெபாசிட் இதை ரஷ்யா கேப்சர் பண்ணிட்டதுனால இந்த லித்தியம் அப்படின்றது வந்து பேட்டரின்னு நம்ம நினைக்கிறோம். கரெக்ட், பேட்டரி தான். ஆனால் அந்த பேட்டரி எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த ட்ரோன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ட்ரோன்ஸ் வந்து அந்த ஹை பவர் பேட்டரி இருந்தது அப்படின்னு சொன்னால் அதனுடைய ரேஞ்ச் எக்ஸ்டெண்ட் ஆகும். அதுக்கப்புறம் வெயிட்டு குறைவாக ரொம்ப நேரம் தாங்குற மாதிரி பேட்டரி இருந்தது அப்படின்னு சொன்னால் அதனுடைய கேரியிங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் வாரில் அந்த ட்ரோன் வார்ஃபேர் அப்படின்றது தான் பெரிய அளவில் போயிட்டு இருக்குங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா குர்ஸ்க் ரீஜியனில் ரஷ்யாவுடைய டெப்டி நேவல் சீஃப் அவர் வந்து கொல்லப்பட்டார் அப்படின்னு ரஷ்யா தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா செயின்ட் பீட்டர்ஸ்பர்க், அதாவது ரஷ்யாவில் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவ கட்டடத்துக்கிட்ட பள்ளம் தோண்டி ஒரு பாமை புதைப்பதற்கு ஒரு பெண் முயற்சி பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து உக்ரைனிடம் விலை போனவர்கள், அவங்க ஆதரவாளர், அதனால அங்கே ட்ரை பண்ணாங்க. அதை வந்து இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த internal sabotage and drone war அப்படின்றது தான் பெரிய விஷயமா இருக்குது. அப்போ அந்த ட்ரோன் அட்வான்ஸ் ஆகும்போது இப்போ சமீபத்தில் அந்த ஈரான்லேருந்து வாங்கின ஷஹித் ட்ரோனை விட இப்போ ஜெரான் ட்ரோன்ஸ் அப்படின்னு ரொம்ப அட்டகாசமாக பண்ணிட்டு இருக்காங்க ரஷ்யாவில். அந்த ட்ரோன்ஸ் தான் இப்போ உக்ரைனுக்கு பெரிய குடைச்சலை கொடுத்துட்ருக்குங்க. ஒன்று ட்ரோன்ஸ் அனுப்ப வேண்டியது. இது பார்த்தீங்கன்னா அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து சேச்சுரேட் ஆக வச்சிடும். எவ்வளோதான் அவங்க வந்து ட்ரை பண்ண முடியும். சைமல்டேனியஸாக இவங்க மிசைல்ஸையும் அட்டாக் பண்ணும்போது இப்போ எதை ட்ராக் பண்ணுறது, எதை வந்து இன்டர்செப்ட் பண்ணுறது அப்படின்னு பெரிய குழப்பமாயிரும். இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒத்துக்கினா மாதிரி அந்த உக்ரைனுக்கு அனுப்ப வேண்டிய ஆயுதங்கள், தளவாடங்கள் அதையே வந்து நிறுத்திட்டாங்க அமெரிக்காவில். அண்டு ஜெலன்ஸ்கி வந்து எங்களுக்கு பேட்ரியாட் கொடுங்கோ அப்படின்னு சொன்னார். ஆமாம் கேட்டிருக்கீங்க கரெக்டு, ஆனால் நாங்கள் இஸ்ரேலுக்கு கொடுக்கணும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அந்த தாட் சிஸ்டம் சவுதி அரேபியாவில் இப்போது ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு டெலிவர் பண்ணுறாங்க. என்னங்க ரஷ்யா போட்டு அடி அடி நடிக்கிறாங்க, நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடாதா அப்படின்னா அவங்க காசு கொடுக்குறாங்க. உக்ரைனுக்கு உக்ரைனுக்கு வந்து யாராவது காசு கொடுக்கணும், அதை யூரோப்லேருந்து வந்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லணும். அவங்க அதெல்லாம் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஆதரவு, தார்மீக ஆதரவு இப்படி தான் சொல்லி நிற்கிறாங்க. இதை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னு தெரியாமல் முழிக்கிறாரு ஜெலன்ஸ்கி. ட்ரம்ப் ஆரம்பத்தில் வந்து சீஸ்ஃபயர் அப்படின்னு சொல்லும்போது ரஷ்யா முதல்ல ஓரளவுக்கு ஒத்துட்டு வந்தாங்க, சரி ரைட்டுன்னு. ஆனால் முப்பது நாள் அப்படின்னும் போது அவர் மறுத்துட்டார் putin. அது என்ன முப்பது நாள்? சீஸ்ஃபயர்னா ஒரேடியா சீஸ்ஃபயர், இந்த கண்டிஷன்ஸ்லாம் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவோம், அதெல்லாம் ஒத்துப்போம், அதுக்கப்புறமா ஒரேடியாக நிறுத்திடுவோம் அப்படின்னு. பட் யூரோப்புடைய நோக்கம் என்னன்னா ஒரு முப்பது நாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முப்பது நாளில் அப்படி நிறைய ஆயுதங்கள் எல்லாம் கொண்டு போய் இறக்கி வச்சுட்டு மறுபடியும் சண்டைக்கு தயார் பண்ணுறது அப்படின்னு. இந்த குத்துச்சண்டை நடக்கும்போது ஒவ்வொரு ரவுண்டுக்கு நடுவில் பிரேக் விட்டு அதுக்கப்புறம் அவரை உட்கார வச்சு அவர் மூஞ்சியில் தண்ணியெல்லாம் தெளித்து அப்படி டவலில் ஒத்தடம் கொடுத்து அடுத்த ரவுண்டுக்கு தயார் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் யூரோப்பில் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கேம் வந்து புட்டினுக்கு தெரியும், அதனால அவர் வந்து அதை ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அண்டு அன்னைக்கு வந்து ஜெலன்ஸ்கி இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னவர் இன்னைக்கு வந்து சீஸ்ஃபயர் சீஸ்ஃபயர், ஐயோ சண்டையை எப்படியாவது நிறுத்துங்க அப்படின்னு பாகிஸ்தான் மாதிரி கத்தி நிற்கிறாரு. பட் இப்போ வந்து putin நத்திங் டூயிங். ஒன்று பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு ஒட்டுகா எல்லாத்தையும் பண்ணுவோம், அதுக்கு முன்னாடி சீஸ்ஃபயர்ன்ற பேச்சே கிடையாது அப்படின்ட்டாரு. இப்போ சீனா கிட்டேருந்தும் அந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. உலகம் முழுக்க பல நாடுகளில் பார்த்தீங்கன்னா சீன கம்பெனிகள் தான் அந்த ரேர் எர்த் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி உக்ரைன்ல இருக்குது, அதனால வந்து எப்படியாவது நம்ம அதை ஆட்டையை போடுவோம் அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டால் அதையும் அண்ணன் putin தள்ளிட்டு போயிட்டாரு. அஃப்கோர்ஸ் இன்னும் நிறைய இடங்கள்ல இருக்கு உக்ரைன்ல. ஆனா இவங்க வந்து ஒரு முடிவுக்கு வரத்துக்குள்ள ஒட்டுமொத்தமா putin முழுங்கிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? இதற்கிடையில அமெரிக்காவில் வந்து லின்சே கிரஹாம் அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நாங்கள் புதுசாக ஒரு மசோதா கொண்டு வர போகிறோம், ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குறவங்க, அதாவது சீனா, இந்தியா முதலிய நாடுகள், இவங்க நாட்டு ஏற்றுமதிக்கு ஐநூறு சதவீத வரி போட போகிறோம் அப்படின்னு. இது வரைக்கும் ட்ரம்ப் அந்த டாரிஃப் வாரில் போட்டதுலேயே இதுதான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆனால் பாருங்க, இதெல்லாம் வந்து சும்மா ஒரு மெர்சல் காமிக்கிறதுக்கு, ஷோ ஃபைட்டு அப்படின்றதுக்கு ஒரே ஒரு உதாரணம் என்னன்னா, கூடவே அவர் என்ன சொல்றாரு, இது வந்து பிளாங்கெட்டா ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குற அத்தனை பேர் மேலேயும் ஐநூறு பர்சன்ட் வரி அப்படின்றது கிடையாது. இப்படி ஒரு பவரை கொடுத்துருவோம், அதை எப்போ யூஸ் பண்றது, பண்ணலாமா வானாமா அப்படின்றது வந்து பிரசிடென்ட்டுடைய ப்ரெராகேட்டிவ். அதாவது இப்படி ஒன்று வச்சுப்பாங்க, வச்சிங்கன்னா அவர் மிரட்டுவார் அப்படிங்களா. அதாவது ஆயில் வாங்காதான்லாம் சொல்ல மாட்டார் அவர். நீங்கள் வந்து எங்ககிட்டேருந்து இதை வாங்கிக்கோங்க, எங்ககிட்டேருந்து பீர் வாங்கிக்கோங்க, விஸ்கி வாங்கிக்கோங்க, ரம் வாங்கிக்கோங்க, அதுக்கெல்லாம் வரி போடாதீங்க அப்படின்வாரு. அதுக்கு ஒத்துக்குன்னா ஆ சரி ரைட்டு, இது அப்பா இந்த நாடு வந்து ரொம்ப நல்ல நாடு, அதனால் வந்து வரி போட வேண்டாம் இப்போதைக்கு அப்படின்வாரு. நம்ம முடியாது அப்படின்னு சொன்னோன்னா பார்த்தீங்களா சட்டங்க, நான் என்னங்க பண்ண முடியும், அதுங்க இந்த காங்கிரஸ்லையும் செனட்லையும் பாஸ் பண்ணி கொண்டு வந்துக்கிறாங்க, நான் ஒன்றும் பண்ண முடியாது, நான் ஐநூறு பர்சன்ட் வரி போட போகிறேன் அப்படின்னு மெர்சல் காமிப்பார். பட்டு இது வந்து வேலைக்கு ஆகாத ஒரு விஷயம். ஏன்னா நீங்களே வந்து ரஷ்யா கிட்ட பல விஷயங்களுக்கு கையேந்தி கொண்டிருக்கின்றீர்கள். அதனால ரஷ்யா கடுப்பாயிட்டாங்க அப்படின்னு சொன்னா நிறுத்திட்டாங்கன்னு கூட வச்சுப்பாங்க. ரஷ்யா வந்து சரிங்க நாங்கள் ஒன்றுமே பண்ணலங்க, நீங்கள் வாங்காட்டா விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட யூரோப் அடி வாங்குவாங்க. அண்டு எண்ணெய் விலை அப்படின்றது இப்போதான் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது இந்த ஆப்ரேஷன் ரைசிங் லைனுக்கு அப்புறம். மறுபடியும் கபால்னு நூறு டாலர் போய் நிற்கும். என்ன ஆவாங்க யூரோப்பில் இருக்கவங்கெல்லாம்? இதில் வேற நாங்கள் மூன்றரை பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் ஜிடிபியை செலவு பண்ணுறோம் அப்படின்னா, எப்பா அந்த ஆயில் அண்ட் கேஸுக்கே நீ எல்லாத்தையும் கொடுத்தாகணும், நீ எங்கேருந்து டிஃபென்ஸ் கொடுக்குறங்கிற நிலைமைக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி மிரட்டி மிரட்டியே காரியம் சாதிக்கலாம் அப்படின்னு அமெரிக்காவில் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த காலம் எல்லாம் மலையேறி விட்டது அப்படின்னு யாராவது போய் சொல்லணும். Somebody has to show the mirror to them. Russia சொல்லியிருக்காங்க, அந்த பிரிக்ஸ் நாடுகள் இவங்களுடைய டிமாண்டுக்கே எங்களால் சப்ளை பண்ண முடியல, ஆயில் ப்ரொடக்ஷன் வந்து அந்த அளவுக்கு மீட் அவுட் பண்ண முடியல, நாங்களும் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு இருக்காங்க. இதன் மூலம் நீங்கள் மன்னருக்கு சொல்ல வரும் கருத்து என்ன அப்படின்னா, putin வந்து அமெரிக்காவுக்கு மறைமுகமாக சொல்றார், இதை பாருங்க, நீங்கள் எங்ககிட்ட வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த பிரிக்ஸ் நாடுகளுடைய எக்கானமி அப்படின்றது வந்து ஒரு கன்சிடரபிள் எக்கானமி, மக்கள் தொகையும் சரி இல்லை வந்து ஜிடிபிலையும் சரி அவங்க வந்து பெரிய அளவில் இருக்காங்க. அப்படி இருக்குச்சே அவங்கள எல்லாரையும் பகச்சிக்கணும் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, இது ஒரு பெரிய பிளாக் அப்படின்றது தான் வந்து மறைமுகமாக சொல்லுகின்ற விஷயம். அதனால் அந்த ஐநூறு பர்சன்ட் வரி அப்படின்றதெல்லாம் சும்மா மெர்சல் காமிக்கலாமே தவிர இது ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இப்போது ஈரானில் என்ன பண்ணியிருக்காங்க, சைனா கிட்டேருந்து நாற்பது அந்த ஜே டென் அந்த ஃபைட்டர் கிராஃப்ட் வாங்கியிருக்காங்களாம். ஏன்யா பாகிஸ்தான் என்ன ஆச்சு அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் நீங்கள் இதை வாங்கணுமா அப்படின்னா வேற என்னங்க பண்ணுறது, வேற எதுவும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இப்போது அந்த சைனாவுடைய Q nine air defence system அது டோட்டல் ஃபெயிலியர் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பட் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட இருக்கிற மற்ற சிஸ்டத்தோட அதை இன்டகிரேட் பண்ண முடியல. ஏன்னா பெரும்பாலும் அவங்க வந்து அந்த லெகசி அமெரிக்கன் ஹார்ட்வேர் தான் வச்சுருக்காங்க. ஸோ அத்தோட இதை லிங்க் பண்ண முடியல. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் யோசிக்கணும். சைனா கிட்டேருந்து கியூ நைன் வாங்குறாங்க, ஆனால் சைனாவே ரஷ்யா கிட்ட போயிட்டு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது எப்படி இருக்குன்னா, ஒரு ஹோட்டல் முதலாளி அவர் வந்து லஞ்ச் டைமில் இன்னொரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வந்தாருன்னு சொன்னால் அந்த ஹோட்டலுக்கு நம்ம யாராவது போவோமா? அப்போ பாகிஸ்தான் யோசிச்சிருக்கனால, ஏங்க நீங்களே ரஷ்யா கிட்ட போயிட்டு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் கொடு அப்படின்னு காத்துனுக்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு மட்டும் கியூ நைனை விற்கிறீங்களே, ஏன் உங்கள் கியூ நைன் உங்களுக்கு யூஸ் ஆகாதா அப்படின்னு கேட்டிருக்கணும். சரி, கேட்குற நிலைமையிலையா இருக்காங்க. அதுதான் ஆங்கிலத்தில் ஒரு அழகான பழமொழி சொல்லுவாங்க, பெக்கர்ஸ் கெனாட் பி சூசர்ஸ் அப்படின்னு. அதுதான் இன்னைக்கு பாகிஸ்தானோட நிலைமை. இதை பார்த்த பிறகும் ஈரான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் again beggars cannot be choosers. இங்கே ஈரான் வந்து பெக்கர்ஸ் அப்படின்ற நிலைமையில இல்லை, பட் வேற யாரும் விற்கக்கூடிய இடத்துல இல்லை. ரஷ்யா வந்து இந்த நேரத்தில் ஃபைட்டர் கிராஃப்டெல்லாம் வந்து ஈரானுக்கு கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களே சண்டை போட்டுனுக்கிறாங்க, அதனால் அது சான்ஸ் இல்லை. ஆனால் ஈரான் வந்து சண்டை நடக்கும் போதும் ஆயிரக்கணக்கான ட்ரோன்ஸை ரஷ்யாவுக்கு சப்ளை பண்ணாங்க. ரஷ்யா என்ன ஆதரவு கொடுத்தாங்க இந்த ஈரான் இஸ்ரேல் வாரில்? யோசிச்சு பாருங்க, ஒன்றுமே இல்லை. சும்மா அப்படி அப்படியே அது செய்யக்கூடாது இது செய்யக்கூடாது அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்தாங்களே தவிர ஃபிசிக்கலாக எந்த விதமான உதவியும் செய்யவில்லை. காரணம் என்னன்னா, ஈரான் ரஷ்யாவுக்கு சப்ளை பண்றாங்கன்னா அது அமெரிக்காவை பகைக்கிற மாதிரினா, ஏங்க இத்தனை வருஷமா அவங்க அப்படிதான் பண்ணின்னு இருக்கிறாங்க, ஸோ புதுசாக ஒன்றும் மாற்றம் நடக்கவில்லை. ஆனால் இப்போ வந்து ரஷ்யா சப்ளை பண்ணா அந்த ஈரான் இஸ்ரேல் யுத்தத்தில் இவங்க வந்து ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ற மாதிரி ஆகும். அது ஒன்று. அடுத்தது வந்து இது வந்து அமெரிக்கா இன்னும் பெரிய அளவில் அங்கே தாக்குதலை நடத்துவதற்கு இவங்களே வழி பண்ண மாதிரி ஆயிரும். மூணாவது, அவங்களே சண்டை போட்டுனுக்கிறாங்க, இதில் எங்கே அவங்களுக்கு மற்றவங்களுக்கு கொடுக்கறது? ஆனால் இந்த நிலைமையிலையும் பாருங்க, ரஷ்யா வந்து நமக்கு ஒரு சப்மரீன் லீஸில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் தான் வரும்ன்றாங்க. ரீஃபர்பிஷ் பண்ணி ரொம்ப அட்வான்ஸ்டாக இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்தது அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பேட்டரி அடுத்தது அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க. எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் வாங்கிக்கோங்க, நாங்கள் தரோம். அதுக்கப்புறம் ஜாயிண்ட் ப்ரொடக்ஷன், அதுக்கப்புறம் நீங்களே இங்கே ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம். அண்டு நாங்கள் கொடுக்குற எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடை இன்னும் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் வந்து நாங்கள் கோஆப்ரேட் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரஷ்யா இந்த மாதிரி ஆஃபர் பண்ணியிருக்க ஒரே நாடு இந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் கோஆப்ரேஷன் அப்படின்னா அது இந்தியா தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவ், ஆமாம், அந்த கேரளாவில் ட்ரிவேண்டத்தில் வந்து இறங்கிச்சு இல்லையா, இதை பற்றி ரொம்ப அழகாக மீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் சொல்லுதான் இந்த மாதிரி கேரளா காட்ஸ் ஓன் கண்ட்ரி, எனக்கு பிடிச்சிச்சு, நான் இங்கேருந்து வரமாட்டேன் அப்படின்னு சொன்னதாகவும் மீம்ஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு ஒரு ஆதார் கார்டே போட்டுட்டாங்க அப்படின்னு மீம்ஸ் வந்திருக்கு.
என்னென்னவோ பண்ணாங்க, டெக்னீஷியன்ஸ் வந்தாங்க, அதை ரிப்பேர் பண்ணுறோம்னாங்க. அதில் ரொம்ப அழகாக ஒருத்தர் வந்து ஒரு வீடியோவே போட்டிருந்தார். அதாவது நம்ம ஊர் மெக்கானிக் வந்து அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் காக்பீட்டில் ஏறி உக்காந்திங்கன்னு ஆ பின்னாடி தள்ளு பின்னாடி தள்ளு அப்படின்ட்டு ஏதோ பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ரொம்ப அழகாக இருந்ததுங்க அந்த வீடியோ. ட்விட்டரில் பார்த்தேன் நான். இப்போ கடைசியாக என்ன பண்ணிட்டாங்க, இன்னி வரைக்கும் அது ஹேங்கருக்குள்ளே போகல. அவங்களுக்கு என்ன பயம் அப்படின்னா, ஹேங்கருக்குள்ளே போயாச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பைலட் என்ன இருபத்தி நாலு மணி நேரம் அது பக்கத்துலேயே உக்காந்துருக்க முடியுமா? அதனால் இவங்க வந்து, அதாவது நம்ம இந்தியன் சைட்லேருந்து அதை வந்து என்னென்ன மாதிரி டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ரகசியெல்லாம் தெரிஞ்சுப்பாங்களோ அப்படின்றதுக்காக ஹேங்கர்லாம் வேணாம், வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் அது அப்படியே கிடக்கட்டுங்க. இந்த போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சிட்டு போன வண்டியெல்லாம் அப்படியே ரோட்டில் கிடக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்குது. இப்போ கடைசியாக என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய பேட்ச் ஆஃப் டெக்னீஷியன்ஸ் வந்து இல்லை அது ஒன்றும் பண்ண முடியாது, கண்டம். டேய் என்ன விலை அது, அங்கேருந்து வந்து இறங்கிட்டு கண்டம்னு சொல்கிறீங்களே, இது என்னடா இது அப்படின்னா, அது என்னங்க பண்ண முடியும், அவ்வளோதான். சரி, இப்போ அந்த ட்ரிவாண்டத்தில் வந்து இறங்கின எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து கண்டம்டுன்னு சொல்லிட்டீங்க, இப்போ அது எப்பறம் எடுத்துகிட்டு போக போகிறீங்க அப்படின்னா, இல்லைங்க ஒரு பெரிய டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் வருது, அதை வந்து நாங்கள் பார்ட் பார்ட்டாக டிஸ்மேண்டில் பண்ணி அதில் தூக்கிட்டு போயிடுவோம், அது வரைக்கும் இங்கே அந்த நிறுத்தி வச்ச வாடகை பார்க்கிங் ஃபீ அதை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு இருக்காங்க. புதுப்பேட்டையிலேருந்து நம்ம பசங்க நிறைய பேர் எங்களுக்கு அந்த கான்ட்ராக்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்களாம். இல்லைங்க, இந்த மாதிரி பழைய வண்டி ஸ்கிராப் வண்டிலாம் எடுத்து நாங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிறோம், அந்த மாதிரி உங்கள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஏதாவது நீங்கள் எங்களுக்கு ஒரு சீப் ரேட்டில் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, என்ன ரேட்டானாலும் நாங்கள் அதை வாங்கிக்கிறோம் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடக்கிறதாகவும் நமக்கு நம்பத்தகாத தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. எவ்வளோ காசு கொடுத்து வாங்கின ஏர்கிராஃப்ட்டு எங்கேயும் ஹிட் ஆகலை, மிசைல் அடிக்கலை, அங்கேருந்து ஃபியூவல் குறைஞ்சிடுச்சு அப்படின்னு வந்து இங்கே இறங்கிட்டு இல்லைங்க ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால் சம்திங் ஃபிஷி. ஒருவேளை இங்கே வந்து அதை ரிப்பேர் பண்ணால் இவங்க அதை வாட்ச் பண்ணிடுவாங்களோ, அதெல்லாம் ஏதாவது ரெக்கார்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற பயத்தினால இது கண்டம்டு அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து டிஸ்மேண்டில் பண்ணி எங்கள் ஊரில் போயிட்டு நாங்கள் இதை அசம்பிள் பண்ணிக்கிறோம் அப்படி ஏதாவது யோசனை இருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா இவ்வளவு சுலபத்தில் ஒரு ஏர்கிராஃப்டை கண்டம் பண்ணுறது அப்படின்றது வந்து வெரி ரேர். இதுதான் சொல்கிறது, எப்போவுமே அடுத்தவங்க சொல்கிறத அப்படியே ஃபேஸ் வேல்யூவில் எடுத்துக்கவே கூடாது, கொஞ்சம் லாஜிக்கலாக யோசிக்கணும் அப்படின்னு. ரைட், இந்த Ukraine ரஷ்யா யுத்தம் இது இன்னும் எத்தனை நாளைக்கு நடக்கும் அப்படின்னா, யூரோப் அண்ட் அமெரிக்கா இந்த சேம் பேஜில் வர வரைக்கும் இது தொடர்ந்து கொண்டே இருக்கும். சேம் பேஜில் வந்தால் மட்டும் என்ன அவங்கள வந்து ரஷ்யாவை ஜெயிச்சிட போகிறாங்களான்னா அப்படி கிடையாது. சமாதானம் வேற வழி இல்லை, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ டிலே பண்ணுறாங்களோ அவ்வளோக்கு அளவு உக்ரைனில் இருக்க இடத்த ரஷ்யா முழுங்கிற போகிறாங்க. அதை பற்றி இவங்க யாரும் யோசிச்சதா தெரியல. இல்லை எப்படியாவது ப்ரெஷர் பண்ணி ரஷ்யாவை வந்து அந்த கேப்சர் பண்ண டெரிட்டோரியிலேருந்து வெளியேற்றிடலாம் அப்படின்னு நினச்சா they are living in a fool's paradise. அது சரி, ஃபூல்ஸ் வேற எங்கே இருப்பாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? கரெக்டு தான். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.